Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளி. இந்த ஆடி வெள்ளியில் நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சி வாசலெல்லாம் நல்லா க்ளீனாக அலசி பெருக்கி கோலம் போட்டு, அதுக்கப்புறமா வீடு தொடச்சி அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு சைட் பை சைடாக சமையலை முடிச்சிட்டேன். வெள்ளினாலே என்ன அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் சாம்பார் தான். இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் சாம்பார் தான். கீரை சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். அதை சாப்பிட்டு முடிச்சது முடித்த உடனே ஒரு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடு எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் சாமிக்கு சாம்பிராணி போடுறதுக்காக சக்கரை பொங்கல், அப்புறம் இந்த ஸ்பெஷலான மருதணி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் ஏன் இந்த மருதணியை ஸ்பெஷல்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ யாருமே நம்ம வந்து அதிகமாக மருதணி யூஸ் பண்ணுறதில்ல. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் போடணும் அப்படின்றதுக்காக மெஹந்திக்கு மாறிட்டோம். அது ஆனால் இந்த ஆடி வெள்ளிக்கு நம்ம சாம்பிராணி போடும்போது என்னென்ன பொருள்லாம் நம்ம வைக்கிறோமோ அது கூட கொஞ்சமாக இந்த ம மருதணி வச்சோம் அப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அப்படின்னா அது
சாமிக்கு பூ போட்டு அலங்காரம் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் என்னென்ன வைக்கிறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நாங்கள் என்னென்ன வைக்கிறோம் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
பூஜை அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் வாழைப்பழம் இருக்கும். அப்புறம் இன்னும் ரெண்டு பழங்களில் ஒவ்வொரு பழம் வச்சுருக்கோம். வளையல், நமக்கு பிடிச்ச கலரில் வளையல், மஞ்சள் கயிறு, குங்குமம், ஸ்வீட்டு, காரம், அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச சக்கரை பொங்கல், அப்புறம் புடவை, அப்புறம் ப்ளவுஸ் பீட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போதும் போல் வழக்கம் போல் பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் உள்ள பெ பெரியவங்க கையில் நம்ம அந்த புடவைய புடவை, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு இதெல்லாம் அவங்க வச்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை நம்ம வாங்கி நம்ம வாங்கிக்கலாம். இதே இதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த ஒரு ப்ளவுஸ் பீட்டு, அப்புறம் மஞ்சள் தாலி கயிறு, குங்குமம் இதெல்லாம் வச்சு அந்த மருதாணி, கொஞ்சம் பூ, அப்புறம் பழம், ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அத்தைகிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு புடவையெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு நம்ம நேரம் நான் கடைக்கு போயிட்டோம். கடைக்கு இப்போ கடைக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் அத்தை கொஞ்சம் வரலன்னு சொல்லிட்டாங்க, கால் வலிக்குதுமா நான் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால கடையில் ஒரு ஒரு அக்கா, பெரிய அக்கா இருப்பாங்க. அந்த அக்கா நீங்கள் எடுத்து கொடுங்கக்கா எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் எங்கள் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சக்கரை பொங்கல், ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கயிறு, குங்குமம், வளையல் எல்லாம் வச்சு பூ எல்லாம் வச்சு நீ நீங்கள் கொடுங்க அப்படின்னு என்ன சொன்னாங்க. என்னை விட அந்த அக்கா பெரியவங்கன்றதுனால நீங்கள் கொடுங்கக்கா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அதனால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள்ட்ட இதெல்லாம் அவங்க குங்குமம் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டாங்க. அது மாதிரி அன்னைக்கிட்டே எங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நீங்களும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட்டு உங்களுக்கும் நல்லபடியாக அந்த நாள் முடிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.